Hi friends, good evening. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸைட்டிங் வார். என்னடா திடீர்னு வார்ஃபேர் பற்றின்னு பார்த்தீங்கன்னா, it's interesting two. ஏன்னா two big countries, two big tourist spot. நான் சொன்ன உடனே உங்களுக்கு எதுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இன்டர்நேஷ்னல் பாலிட்டிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். Okay, exactly it's Thailand and Cambodia. Thailand is a different <laughs> place for tourism and Cambodia is a different place for tourism. And கம்போடியாவில் வந்து வேர்ல்ட்ஸ் ஹிஸ்டாரிக் டெம்பிள் இருக்குது. தெரிஞ்சவங்களுக்கு, ஹிஸ்டாரிக் பீரியடை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Yes, it's Angkor Wat. Yeah, so இப்போ என்ன ப்ராப்ளம், என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, there is a border issue between Cambodia and Thailand. Yes, of course. இப்போ எப்படி காஷ்மீர் வந்து இந்தியாவா இல்லை பாகிஸ்தானா அப்படின்னு ஒரு விவாதம் இருக்கோ, அதே மாதிரி அந்த பிஹா விஹார் அப்படிங்கிற இடம் வந்து கம்போடியாவா இல்லை தாய்லாண்டா அப்படிங்கிற ஒரு டிஸ்பியூட் இருக்கு. ஸோ இதை வந்து இந்த பார்டரை வந்து யார் பிரித்து கொடுத்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it's French. இப்போ இருக்கிற ஃப்ரான்ஸ் தான். அப்போ வந்து இந்த தாய்லாந்து அண்ட் கம்போடியா வந்து ரூல் பண்ணது ஃப்ரான்ஸ் தான். So they have divided the border. So they have the seed to start this war. Okay, அவங்க தான் இந்த வாருக்கு ஒரு விதை போட்டதே அவங்க தான். ஓகே, ஸோ இதில் வந்து இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, May 28 இந்த வார் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஓகே, May 28 start ஆயிருக்குன்னா அதுலேருந்து இப்போ வரைக்கும் 30 Cambodians and 30 Thailandians have lost their life. அவங்க வந்து உயிரை இறந்துருக்காங்க. 30 உயிர், இந்த 30 உயிர் இந்த பக்கம், 30 உயிர் இந்த பக்கம் வந்து உயிர் போயிருக்கு. ஓகேவா? ஸோ இதை பார்த்தா வந்து தாய்லாந்து கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 lakh பீப்புளை வந்து பார்டர்லேருந்து ஷிஃப்ட் பண்ணி வேறு இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. Okay, so this is the issue. And இப்போ வந்து இந்த இஷ்யூ வந்து பெருசானோடனே பெரிய மீடியாஸ் வந்து பார்த்த உடனே பெரிய லைக் மோர் டிஸ்கிரைபிங் திங்ஸ்லாம் பண்ண உடனே யூஎஸ் பிரசிடென்ட் வழக்கம் போல் எல்லா ஊர் நாட்டாமைக்கும் இவர் போய் செம்பு தூக்குவார். இவர் போயிட்டு என்ன சொல்லியிருக்காரு, உடனே இந்த போரை நிறுத்துங்க, எப்படி வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்தது போரை வந்து நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்கிறாரோ அதே மாதிரி இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் தாய்லாந்து கவர்மெண்ட் ஒரு குவீன் இருக்காங்க, அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா ஸ்ட்ரிக்டாக இந்த போரில் வந்து சைனாவும் யூஎஸும் வராதிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓகே, ஸோ இதில் வந்து யார் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது அப்படின்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க இல்லையா, அவங்க பேர் வந்து கெமர் பீப்புள். எப்படி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நல்ல காஷ்மீரியன்ஸ் மாட்டிட்டு முழிக்கிறாங்களோ அதேமாரி இந்த கெமர் பீப்புள் வந்து.